தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்த தமிழ்நாடு அரசு ஒரு லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுபான்மையினர் மக்களுக்கு மாநில மற்றும் மத்திய அரசுகளின் மூலம் வழங்கப்படும் நலத்திட்டங்கள், செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் அது என்ன அப்படிங்கிறது தான். இதில் இந்த சிறுபான்மையினர் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் யார் யாரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பார்சி, சைனம் மற்றும் புத்த மதத்தினர். இவங்க எல்லாத்தையுமே தான் நம்ம வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு கருதப்படுறாங்க. இது வந்து இந்த திட்டங்கள் வந்து நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே வந்து சில பேர் இது வந்து தெரிஞ்சும் வந்து பயன்பெறாமல் பயனடையாமல் இருக்கிறாங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. இந்த திட்டங்கள் பார்த்திங்கன்னா மாநில அரசு மற்றும் அந்தந்த மாவட்ட ஆட்சியரின் நேரடி பார்வையின் கீழ் செயல்படுத்திட்டு வராங்க. இதில் இந்த சிறுபான்மையினர்களுக்கு வழங்கப்படக்கூடிய நலத்திட்ட உதவிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த காணொலி. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த திட்டங்களோட அந்த உதவிகள், பயன்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு அமையறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ தயவுசெய்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் உங்கள் அக்கம் பக்கத்தினருக்கும் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் இந்த விஷயங்கள் தெரியாதவங்க தயவுசெய்து தெரிஞ்சதுக்கப்புறம் 4 பேர்த்துக்கு சொல்லுங்கள். எல்லாரும் பயன்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அந்த நோக்கமே. இப்போது நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த திட்டங்கள். இதை பற்றி நம்ம இப்போ ஒவ்வொன்றா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஒவ்வொன்றா வந்து கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த வயது முதிர்ந்த ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட முஸ்லீம் மகளிர் மேம்பாட்டிற்கான உதவிகள் வழங்குதல். அதாவது முஸ்லீம் பெண்களைச் சேர்ந்த கணவனால் கைவிடப்பட்டோர், கொஞ்சம் வயசானவங்க, இல்லை வந்து வாழ்வாதாரம் இழந்தவங்க, இந்த மாதிரி நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக சில நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு வராங்க. இந்த கேட்டகரியில் யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். கிறிஸ்தவர்களுக்கான ஒரு திட்டம் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொள்ள அரசு நிதி உதவி. ஜெருசலங்கிறது ஒவ்வொரு கிறிஸ்துவ மதத்தினரும் வந்து போய் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம். அந்த புனித பயணம் மேற்கொள்வதற்கு இந்த திட்டத்தின் மூலம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20,000 ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்துவ தேவாலயங்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணிகளுக்காக அரசு நமக்கு அளிக்கக்கூடிய நிதி உதவி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 3 லட்சம் ரூபா வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் நம்ம பயன்பெறலாம். அதாவது ஒவ்வொரு தேவாலயங்களும் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் அப்படின்னா இந்த ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் இருக்கக்கூடிய அந்த உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் அவர்களுடைய குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அதாவது அவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்கும் அரசு பல திட்ட நல உதவிகள் இந்த திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருது அப்படிங்கிறத இதன் மூலம் நமக்கு அறியப்படுது. கல்வி உதவித்தொகை திட்டங்கள் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையின மாணவி மாணவர்களுக்கு பள்ளி படிப்பு மற்றும் அதற்கு மேற்பட்ட பட்டப்படிப்பு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தகுதி வருவாய் அடிப்படையிலான கல்வி உதவித்தொகை வழங்குதல். அதை வந்து இணையதளம் மூலம் வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அந்த இணையதளம் அட்ரஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா www.scholarship.government.in. அந்த இணையதளத்தில் ஒவ்வொரு மாணவிகளும் விண்ணப்பித்து பயன்பெறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்று ஆராய்ச்சி படிப்பில் முழு நேரம் பகுதி நேரமாக ஆய்வு செய்பவர்களுக்கு 25,000 முதல் 28,000 வரை அந்த மௌலானா ஆசாத் கல்வி ஆய்வு உதவித்தொகை வழங்குதல். அந்த மௌலானா ஆசாத் அறக்கட்டளை மூலம் இந்த பல்கலைக்கழகங்களில் வந்து முழு நேரம் பகுதி நேரமாக ஆய்வு செய்பவர்களுக்கு 20,000லேருந்து 28,000 வரைக்கும் நமக்கு கிடைச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேசும் மஹால் ஹஸ்ரத் தேசிய கல்வி உதவித்தொகை, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சிறுபான்மையின மாணவிகள் வந்து நல்லபடியாக படிச்சிருக்காங்க, 10வது வரைக்கும் இல்லை 8வது வரைக்கும் படிச்சிருக்காங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க, கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டுருக்காங்க, நல்ல ஒரு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பொருளாதார சூழ்நிலை அவங்க குடும்பம் வந்து பின்தங்கிய குடும்பமாக இருக்குது பொருளாதார அடிப்படையில் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டங்கள் மூலம் வந்து நம்ம அரசு வந்து அவங்களோட மேற்படிப்புக்கு அதுக்கு உண்டாகக்கூடிய செலவுகளை வந்து திட்டம் மூலமாக வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த பொருளாதார சூழ்நிலையால் பின்தங்கிய மாணவிகள், நல்லா படிக்கக்கூடிய மாணவிகள் வந்து திட்டத்தில் வந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நை மன்சில் திட்டம், இதில் பார்த்திங்கன்னா அந்த சிறுபான்மையின இளைஞர்கள் வந்து கல்வியினை தொடர முடியாத நிலையில் வாழ்பவர்களுக்கு பொருளாதார முறையில் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு மற்றும் அவங்களுடைய பயனுள்ள வேலைவாய்ப்பு இதை வந்து கொடுக்குறாங்க. தேசிய திறந்தவெளி பல்வி நிறுவனங்கள், அதாவது NIOS அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, அந்த நிறுவனம் மூலம் வந்து 10ஆம் வகுப்பு வரை முறையான கல்வி வழங்குறாங்க. திறன் வளர்ப்பு பயிற்சி கொடுக்குறாங்க. குறைந்தபட்ச அடிப்படை ஊதியத்தை கொண்டு வேலைவாய்ப்பு நமக்கு வழங்குறாங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அயல்நாட்டில் உயர்கல்வி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுபான்மையின மாணவர்கள் வந்து அயல்நாட்டில் உயர்கல்வி படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து 20 லட்சம் வரைக்கும் வந்து வங்கிகள் மூலம் வந்து கடன் உதவி அளிக்கிறாங்க. அதுக்கான வட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மத்திய அரசின் மூலம் வந்து மானியமாக கிடைக்கிது. நல்லா பார்த்துங்க, 20 லட்ச ரூபா வங்கிகள் மூலம் நமக்கு கடன் கிடைக்கிது அந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு. வட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வர எவ்வளோ வட்டியோ அந்த வட்டி வந்து மத்திய அரசால் வந்து நமக்கு மானியமாக வழங்கப்படுது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நயா சாவேரா இந்த திட்டம் மூலம் என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கு அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை பெறுவதற்கான போட்டித் தேர்வுகள் மற்றும் தொழிற்கல்வி பயில்வதற்கான நுழைவுத் தேர்வுகளுக்கான பயிற்சி கொடுக்குறாங்க. 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அறிவியல் பாடப்பிரிவில் பயில்பவர்களுக்கான தொழிற்கல்வி நுழைவுத் தேர்வுகளுக்கு தயார்படுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த புத்தெழுச்சி இந்த திட்டம் மூலமாக என்ன பயன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த UPSC, TNPSC, SSC Tamil Nadu அரசு நடத்தக்கூடிய இந்த போட்டித் தேர்வுகள் வந்து முதல்நிலை போட்டிகளில் தேர்ச்சி பெற்று மற்றும் முதன்மை போட்டிக்கு தயாராகும் அந்த மாணவர்களுக்கு வந்து 25,000 முதல் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நிதி உதவி வழங்கப்பட்டு வருது. பார்த்தீங்கன்னா இந்த கற்போம் பொருள் ஈட்டுவோம் அப்படிங்கிற திட்டத்தில் சிறுபான்மையின இளைஞர்களின் திறன் அறிவை மேம்படுத்தும் வகையில் அவர்களின் கல்வி தகுதியினை அடிப்படையாக கொண்டு சுய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசால் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அது வழங்கிட்டு வராங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மௌலானா ஆசாத் தேசிய கலை கழகத்தின் மூலம் திறன் வளர்ப்பு பயிற்சி. இந்த மௌலானா ஆசாத் தேசிய கலை கழகத்தின் மூலம் மதரசாக்களில் திறன் வளர்ப்பு பயிற்சி வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை நோக்கமாக கொண்டு சலுகையுடன் கூடிய கடன் வழங்குதல் மற்றும் தொழில் முனைவோருக்கான இணைப்பை வழங்குதல் இதை பண்ணிட்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மௌலானா ஆசாத் அறக்கட்டளை நிறுவனம் மூலம் வந்து இந்த பள்ளி உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்துதல் அந்த திட்டத்தின் மூலம் வந்து என்ன அப்படி சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மௌலானா ஆசாத் கல்வி அறக்கட்டளை மூலம் பள்ளி, ITI, polytechnic ஆசிரியர் பயிற்சி நிலையங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்கு ரூபாய் 50 லட்சம் வரை நிதி உதவி வழங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் அதே ஸ்கீம் தான். ஆனால் அந்த சிறுபான்மையினர் எல்லா சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களையும் வந்து உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனங்களில் உள்ள வகுப்பறை, அறிவியல் கூடம், கல்வி அறைகள், கணினி அறைகள், நூலகம், கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதிகளுக்கான அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு 50 லட்சம் வரைக்கும் நிதி உதவி அளிக்கிறாங்க.
இந்த மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகள் வந்து சிறுபான்மையின மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய தமிழ் பேசும் உறவுகளுக்கும் உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவல்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் இந்த காணொலி பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டது அப்படின்னா உங்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்க அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுபான்மையினர் நலத்துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே போய் அந்த அதிகாரிகளை நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கு நிறைய விடைகள் கிடைக்கும். அது இல்லாமல் வேறு என்ன புது புது நமக்கு தொழில்கள் செய்கிறதுக்கோ நம்மளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கோ என்னென்ன நலத்திட்ட உதவிகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் அதிகப்படியான வாய்ப்புகள் நமக்கு அமையலாம். அதனால் உங்களோட சந்தேகங்கள் என்னவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் நேரடியாகவும் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். So hope you all enjoy that video. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கு, உங்கள் அக்கம் பக்கத்தினர், உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த காணொலி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சுருக்கேன். வேறொரு புதிய தகவலுடன் கூடிய விரைவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.